Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 6th கெமிஸ்ட்ரியில் தேர்ட் டேர்ம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th standard கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு டேர்மும் செகண்ட் டேர்மும் பார்த்துட்டோம். இது வந்து தேர்ட் டேர்ம். இதில் மொத்தம் எத்தனை லெசன் அப்படின்னா மொத்தம் 2 லெசன். இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு லெசன். ஃபஸ்ட்டு லெசன் வந்து நீர். மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா மொத்தம் 108 கேள்வி. ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின், அதுக்கான ஆன்சரும் சேர்த்து நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, மனித உடலில் இதயத்தில் உள்ள நீரின் அளவு சராசரியாக 79%. 2. மனித உடலில் மூளையில் உள்ள நீரின் அளவு சராசரியாக 75%. 3. கல்லீரலில் உள்ள நீரின் அளவு சராசரியாக 68%. 4. மனித உடலில் தோலில் உள்ள நீரின் அளவு 64%. 5. மனித இரத்தத்தில் உள்ள நீரின் அளவு சராசரியாக 83%. 6. மனிதனின் எலும்புகளில் நீரின் அளவு சராசரியாக 22%. 7. மனித தசைகளின் நீரின் அளவு, தசைகளில் எவ்வளவு நீர் அப்படின்னா மொத்தம் 75%. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்லேயும் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்றதான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதயத்தில் 79%, மூளையில் 75%, கல்லீரலில் 68%, தோலில் 64%, இரத்தத்தில் 83%, எலும்புகளில் 22%, தசைகளில் 75%. 8. மனிதனின் நுரையீரலில் உள்ள நீரின் அளவு 80%. 9. மனிதனின் மூட்டுகளில் உள்ள சராசரி நீரின் அளவு 83%. 10. மனிதனின் நிண நீரில் உள்ள நீரின் அளவு 94%. 11. மனித சிறுநீரகங்களில் உள்ள நீரின் அளவு சராசரியாக 83%. 12. புவியில் காணப்படும் உயிர்கள் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பொருள்களில் முக்கியமான பொருள் நீர். 13. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியிலும் உயிர்கள் நிலை பெற்று வாழ்வதிலும் முக்கிய பங்கு வகிப்பது நீர்.
14. நமது பூமியின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துவது நீர். 15. உயிரினங்களின் உடல் வெப்பநிலையை சமமாக ஒழுங்குபடுத்துவதில் பங்காற்றுவது நீர். 16. சமைத்தல், குளித்தல், துணிகளை துவைத்தல், பாத்திரங்களை கழுவுதல் போன்ற பல செயல்பாடுகளுக்கு அவசியமானது நீர். 17. இயற்கையின் நீரானது எத்தனை நிலைகளில் காணப்படுகிறது? 3 நிலைகளில். 18. நீரின் 3 நிலைகள் திண்மம், நீர்மம், வாயு. 19. நீரின் திண்ம நிலை என்பது பனிக்கட்டி. 20. உயரமான மலைகளிலும் பனிப்பாறைகளிலும் துருவ பகுதிகளிலும் துருவ பிரதேசங்களிலும் காணப்படும் நீரின் நிலை பனிக்கட்டியாகவும் மூடு பனியாகவும், அதாவது திண்ம நிலையில் வந்துட்டு காணப்படும். 21. பெருங்கடல்கள், கடல்கள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் நிலத்தடியில் நீரானது திரவ நிலையில் காணப்படும். 22. நம்மை சுற்றியுள்ள காற்றில் காணப்படும் நீரின் நிலை வாயு நிலையில், அதாவது நீராவி. 23. புவியில் மொத்த பரப்பளவில் எவ்வளவு பங்கு நீர் சூழ்ந்துள்ளது? 3/4 பங்கு. 24. எத்தனை சதவீதம் நீரானது பெருங்கடல்களிலும் கடல்களிலும் காணப்படுகிறது? 97%. 25. கடல் நீரானது உப்பு நீர். 26. நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் நீர். நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய நீர் வந்துட்டு நன்னீர். 27. பொதுவாக நன்னீர் எங்கு கிடைக்கும்? குளங்கள், குட்டைகள், ஆறுகள், ஆழ்துளை கிணறுகள். 28. புவியில் உள்ள மொத்த நீரில் உப்பு நீரின் சதவீதம் 97%. 29. புவியில் உள்ள மொத்த நீரில் நன்னீரின் சதவீதம் 3%. 30. மொத்தம் 3% உள்ள நன்னீரானது எவ்வாறு பரவியுள்ளது? ஸோ மொத்தம் வந்துட்டு 3%. அதில் வந்து எவ்வாறு வந்து பரவி இருக்குது அப்படின்னா துருவ பனிப்படிவுகள், பனியாறுகள் 68.7%, நிலத்தடி நீர் 30.1%, மற்ற நீர் ஆதாரங்கள் 0.9%, மேற்பரப்பு நீர் 0.3%.
ஸோ மொத்தம் நன்னீரின் அளவு பார்த்தோம் அப்படின்னா 3% தான். அந்த 3% வந்து நன்னீர் எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படின்னா துருவ பனிப்படிவு, பனியாறு, அதுக்கப்புறம் நிலத்தடி நீர், மற்ற நீர் ஆதாரம், அதுக்கப்புறம் மேற்பரப்பு நீர். 31. மொத்த மேற்பரப்பு நீரான 0.3% எவ்வாறு பரவியுள்ளது? ஏரிகள் 87%. ஏரிகள் வந்து 87%, ஆறுகள் 2%, சதுப்பு நில நீர் வந்துட்டு 11%. 32. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மண்ணில் உள்ள உப்புகள் மற்றும் தாது பொருள்களை தன்னுடன் கரைத்து எடுத்து செல்வது நீர். 33. அதிக அளவு கரைபொருள் கரைந்துள்ள நீரை எவ்வாறு அழைக்கிறோம்? உப்பு நீர். 34. நீர் என்பது ஒளி புகும் தன்மை கொண்ட டேஷ் ஒரு வேதிப்பொருளாகும். சுவையற்ற, மணமற்ற, நிறமற்ற வேதிப்பொருள். ஸோ நீருக்கு வந்து சுவையும் இருக்காது, அதுக்கு வந்து ஸ்மெல்லும் கிடையாது, அதே மாதிரி கலரும் வந்துட்டு கிடையாது. 35. இரு ஹைட்ரஜன் அணுக்கள் ஓர் ஆக்சிஜன் அணுவுடன் இணைந்து உருவாகும் மூலக்கூறு நீர் மூலக்கூறு. 36. நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு H2O. 37. நீரின் டேஷ் இடத்திற்கு இடம் மாறுபடுகின்றது. புற இயைபு. 38. நீரில் கரைந்துள்ள உப்பின் அளவினை பொறுத்து எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றது? 3 வகைகளாக பிரிக்கப்படுகின்றது. 39. நீரின் 3 முக்கிய வகைகள் நன்னீர், உவர்ப்பு நீர் மற்றும் கடல் நீர். 40. நன்னீரில் கரைந்துள்ள குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச உப்பின் அளவு குறைந்தபட்சம் 0.05%, அதிகபட்சம் 1%. 41. உவர்ப்பு நீரில் அதிகபட்சமாக கரைந்துள்ள உப்பின் அளவு 3%. 42. 3% மேற்பட்ட அளவில் உப்புகள் எந்த நீரில் கரைந்துள்ளன? கடல் நீரில் கரைந்துள்ளன. நன்னீரில் உப்பின் அளவு வந்துட்டு அதிகபட்சமாகவே 1% தான். ஆனால் உப்பு நீரில் வந்து 3%க்கும் அதிகமாக வந்து இருக்குது. அந்த உப்பு நீர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கடல் நீரில். 43. எந்த நீர் அதிக அளவு கரைப்பொருளை கொண்டது? கடல் நீர்.
44. கடல் நீரில் கரைந்துள்ள உப்புகள் sodium chloride, magnesium chloride, calcium chloride. 45. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. வளிமண்டல அழுத்தத்தில் நீரானது எப்போது பனிக்கட்டியாக உறைகிறது? 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில். 46. ஒவ்வொரு வருடமும் உலக நீர் தினம் கொண்டாடப்படும் நாள் மார்ச் 22. இப்போ வந்து இந்த மார்ச் 22 நம்ம கிராம சபாவோட 6 டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களே, எக்ஸ்ட்ரா 2 டேட், அதில் வந்துட்டு தண்ணீர் தினமும் வந்து நம்ம சேர்த்து தான் வந்து கொண்டாடுறோம். 47. நீரானது ஆவியாகி வளிமண்டலத்திற்கு செல்ல காரணம் சூரிய வெப்பத்தின் காரணமாக. 48. எங்கு காணப்படும் நீராவியானது மேகமாக மாறுகிறது? வளிமண்டலம். 49. நீர் சுழற்சி எத்தனை நிலைகளை கொண்டது? 3. 50. நீர் சுழற்சியின் 3 நிலைகள். ஒன்று வந்துட்டு ஆவியாதல், ரெண்டாவது ஆவி சுருங்குதல், மூன்றாவது மழை பொழிதல். 51. நீர் சுழற்சியினை டேஷ் என்றும் அழைக்கிறோம். ஹைட்ரலாஜிக்கல் சுழற்சி. 52. கடல்கள், குளங்கள் மற்றும் ஆறுகள் போன்ற நீர் நிலைகளில் காணப்படும் நீரானது சூரிய வெப்பத்தின் காரணமாக நிகழ்வது ஆவியாதல். 53. ஆவியாதலின் காரணமாக நுழைந்த நீராவியானது குளிர்ச்சியடைந்து நீர்த்திவலைகளாக மாறி மேகங்களை உருவாக்கும் நிகழ்வு ஆவி சுருங்குதல். ஸோ கடலில் இருக்க நீர் வந்து வெப்பத்தின் காரணமாக ஆவியாகும். அந்த மாதிரி ஆவியாகக்கூடிய தண்ணி வந்துட்டு நீர் திவலையாக மாறி மேகமாக உருமாறி மழையை வந்து மேகமாக மாறுச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஆவி சுருங்குதல். இந்த மேகங்கள் வந்து மழை பொழிவை கொடுத்தது அப்படின்னா அது வந்துட்டு மழை பொழிதல். 54. நுண்ணிய நீர்த்திவலைகள் ஒன்றோடொன்று மோதி பெரிய நீர்த்திவலைகளாக மாறி குளிர்ச்சியடைந்து மழையாகவோ பனிக்கட்டியாகவோ புவியை வந்தடையும் நிகழ்வு.
மழை பொழிதல். 55. தாவரங்களின் இலைத்துளைகள் வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவது நீராவி போக்கு. 56. நீரின் திரவ வடிவம் மழைநீர். 57. மலைச் சிகரங்களிலும் துருவங்களிலும் காணப்படும் பனிப்படிவுகள் மற்றும் பனிப்பாறைகளிலும் நீரின் வடிவம் திண்ம வடிவம். 58. எத்தனை வகையான இயற்கை நன்னீர் ஆதாரங்கள் புவியில் காணப்படுகின்றன? 3 வகையான நன்னீர் ஆதாரங்கள். 59. 3 வகையான இயற்கை நன்னீர் ஆதாரங்கள்: மேற்பரப்பு நீர், உறைந்த நீர், நிலத்தடி நீர். 60. புவியின் மேற்பரப்பில் காணப்படும் நீர் மேற்பரப்பு நீர். 61. மேற்பரப்பு நீருக்கு ஆதாரங்கள் ஆறு, ஏரி, சதுப்பு நில நீர். 62. துருவங்களில் உள்ள பனிப்படிவுகள் மற்றும் பனியாறுகளில் உள்ள நீர் உறைந்த நீர். 63. பூமியில் உள்ள மொத்த நன்னீரில் பெருமளவு, அதாவது உறைந்த நிலையில் உள்ள நீரின் சதவீதம் 68.7%. 64. புவிப்பரப்பின் கீழே மண்ணில் நிறைந்திருக்கும் அல்லது மண்ணில் செறிந்திருக்கும் நீர் நிலத்தடி நீர். 65. நாம் நிலத்தடி நீரினை எவ்வாறு பெறுகிறோம்? நீரூற்றுகள், கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள், அடிக்குழாய்கள். 66. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. பனிப்படிவுகள், பனிப்பாறைகள் மற்றும் பனியாறுகளை கொண்டிருப்பது இமயமலை. 67. ஆசியாவின் முக்கிய ஆறுகளில் 10 பெரிய ஆறுகள் எங்கிருந்து தொடங்கி பாய்கின்றன? இமயமலை. 68. ஏறக்குறைய 100 கோடி மக்களின் வாழ்வாதாரமான நீர் தேவையை பூர்த்தி செய்யும் ஆறுகள் இமயமலையில் தோன்றும் 10 பெரிய ஆறுகள். 69. நீரின் கன அளவை அளக்கும் அலகுகள் லிட்டர், மில்லி லிட்டர், காலன்.
70. ஒரு காலன் என்பது 3.785 லிட்டர். 71. நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரின் அளவினை அளக்கப்படும் அலகு TMC feet. 72. அணைக்கட்டுகளில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவு எந்த அலகால் அளக்கப்படுகிறது? கியூசக். கியூசக் அப்படின்றது கன அடி டிவைடட் பை வினாடி. ஸோ வந்து நீர்த்தேக்கத்தில் இருக்கக்கூடிய நீரின் அளவு வந்துட்டு TMC per feet அப்படின்னும், அதுக்கப்புறமா கன அளவை வந்து லிட்டர், மில்லி லிட்டர், காலன் அப்படின்னு சொல்லியும் நம்ம அளக்கிறோம். இதில் லிட்டர், மில்லி லிட்டர் நமக்கு தெரியும், ஆனால் காலன் வந்து நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. 73. நீரினை உபயோகிக்கும் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருப்பதால் நீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. 74. நீர் பற்றாக்குறைக்கான முதன்மை காரணங்கள்: மக்கள் தொகை பெருக்கம், சீரான மழை பொழிவின்மை, நிலத்தடி நீர்மட்டம் குறைதல், நீர் மாசுபடுதல், நீரினை கவனக்குறைவாக கையாளுதல். 75. நீரினை கவனமாகவும் சிக்கனமாகவும் பயன்படுத்தி அதனை வருங்கால தலைமுறையினருக்காக பாதுகாத்தல் நீர் பாதுகாப்பு. 76. நீரை பாதுகாப்பதற்கென பின்பற்றப்படும் வழிமுறைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இரண்டு வழிமுறைகள் வந்துட்டு நீரை பாதுகாப்பதற்காக பின்பற்றப்படுகிறது. 77. நீரை பாதுகாப்பதற்காக பின்பற்றப்படும் இரண்டு வழிமுறைகள்: நீர் மேலாண்மை, மழைநீர் சேகரிப்பு. 78. மக்களிடையே நீர்நிலைகளில் கழிவுகளை வெளியேற்றுவதினால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நீர் மேலாண்மை. 79. நீரினை தூய்மைப்படுத்தி மறுசுழற்சிக்கு உட்படுத்துதல் நீர் மேலாண்மை. 80. விவசாயத்தில் அதிகப்படியான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாட்டினை குறைப்பதன் மூலம் நிலத்தடி நீர் மாசுபாட்டினை குறைக்கலாம். 81. விவசாயத்தில் எந்த பாசனம் மூலம் நீரினை சிக்கனமாக பயன்படுத்தலாம்? சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம். 82. மழை நீரினை நேரடியாக சேகரித்தல் மற்றும் பயன்படுத்துதலே மழைநீர் சேகரிப்பு. 83. மழைநீர் சேகரிப்பில் எத்தனை முறைகள் காணப்படுகின்றன? 2 முறைகள். 84. மழைநீர் சேகரிப்பின் 2 முறைகள். மழை எங்கு பொழிகிறதோ அவ்விடத்திலேயே சேகரித்தல். ரெண்டாவது ஓடும் மழை நீரினை சேகரித்தல். 85. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நீர்நிலைகள் கடலை சந்திக்கும் ஈர நிலங்களுக்கு முகத்துவாரம் என்று பெயர். 86. நிலத்திலிருந்து நன்னீரும் கடலில் இருந்து உப்பு நீரும் சந்திக்கும் இடம் முகத்துவாரம். 87. சில தனித்தன்மையான தாவர மற்றும் விலங்கு வகைகளுக்கு உறைவிடமாக அமைவது முகத்துவாரம். 88. கூவம் ஒரு முகத்துவாரம். 89. மனித உடல் செயல்பாட்டில் நீரின் பங்கு. உடலியக்க செயல்பாடுகளை நிகழ்த்த, உடல் வெப்பநிலையை சீராக பாதுகாக்க, உடலில் உள்ள உறுப்புகள், திசுக்கள் மற்றும் செல்கள் செயல்பட, இவை எல்லாத்துக்குமே நீரின் பங்கு மிக மிக அவசியமானது. 90. மனித உடல் உறுப்புகளின் சீரான செயல்பாட்டிற்கு நாள் ஒன்றிற்கு சராசரியாக எவ்வளவு நீர் தேவைப்படுகிறது? 2 முதல் 3 லிட்டர். 91. உணவு செரிப்பதற்கும் உடலில் இருந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கும் அவசியமானது நீர். 92. இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. ஈரப்பதம் நிறைந்த காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சதுப்பு நிலங்கள். 93. பெரிய ஆறுகளை சார்ந்தோ அல்லது பெரிய ஏரிகளின் கரைகளிலோ காணப்படுவது சதுப்பு நிலங்கள். 94. சதுப்பு நில நீர் எவ்வாறு இருக்கும்? நன்னீராகவோ உவர்ப்பு நீராகவோ அல்லது கடல் நீராகவோ இருக்கும். 95. உயிரினங்களுக்கு நன்னீரையும் ஆக்சிஜனையும் அளிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது சதுப்பு நிலங்கள். 96. தமிழ்நாட்டில் உள்ள சில சதுப்பு நிலங்கள். சிதம்பரத்தினை அடுத்த பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள், அதுக்கப்புறம் முத்துப்பேட்டை சதுப்பு நில காடுகள், சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், காஞ்சிபுரத்தில் உள்ள செம்பரம்பாக்கம் சதுப்பு நிலம். இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்கள்.
97. பயிர் உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு ஆகிய பணிகளிலும் விவசாய பொருள்கள் மற்றும் பண்ணை பொருள்கள் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிப்பது நீர். 98. பொருள்களின் உற்பத்தியில் மூலப்பொருளாக கரைப்பானாக பயன்படுத்துவது நீர். 99. மின்சார தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிப்பது நீர். 100. எந்த அமைப்புகளின் மூலம் வீடுகளுக்கு நீர் விநியோகம் செய்யப்படுகிறது? உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம். 101. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. துருப்பிடிக்கும் போது பொருள்கள் எரியும் போதும் நிகழ்வது ஆக்சிஜனேற்றம். அதாவது துருப்பிடிக்கிறப்பவோ எரியிறப்பவோ நிகழ்வது வந்து ஆக்சிஜனேற்றம். ஸோ எரிதலுக்கு துணை புரியக்கூடிய வாயு வந்து ஆக்சிஜன் அப்படின்றது நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். 102. நமது சுவாசித்தலானது மெதுவாக எரியும் நிகழ்விற்கு சமமானது என்று கூறியவர் லவாய்ச்சியர், ஆண்டனி லவாய்ச்சியர். இவர் தான் வந்துட்டு ஆக்சிஜன் அப்படின்ற மாதிரி நேம் வந்து வச்சிருப்பார். 103. யாருடைய ஆய்வுகள் காற்று ஒரு கலவை என நிரூபித்தன? லவாய்ச்சியர். 104. நீரானது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்து உருவானது என நிரூபித்தவர் லவாய்ச்சியர். 105. தற்கால வேதியியலுக்கு அடிப்படையாக அமைந்த புத்தகம் elements of chemistry. 106. Elements of chemistry என்னும் நூலை வெளியிட்டவர் லவாய்ச்சியர். 107. லவாய்ச்சியர் எலமெண்ட்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்னும் நூலை வெளியிட்ட ஆண்டு 1789. 108. நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் என போற்றப்படுபவர் லவாய்ச்சியர். ஸோ மொத்தம் வந்துட்டு 108 கேள்வி வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட் டேட்டா, இதுதான் வந்துட்டு புக்கில் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃபஸ்ட்டே கொஷினாக பார்த்துட்டோம். அதாவது மனித உடலில் நீரின் அளவு எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு சதவிகிதம் இருக்குது அப்படின்றது. சிறுநீரகத்தில் 83%, இதயத்தில் 79, மூளையில் 75, கல்லீரலில் 68%, தோலில் 64%, இரத்தத்தில் 83%, எலும்புகளில் 22%, தசைகளில் 75, நுரையீரலில் 80, மூட்டுகளில் 83, நிணநீரில் 94. ஸோ இவ்வளோ சதவிகிதம் நீர் வந்துட்டு நம்மளோட மனித உடலில் வந்துட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின், அதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, உலகில் உள்ள மொத்த நீரில் 97% டேஷ் ஆகும். உப்பு நீர். 2. பின் வருவனவற்றுள் எது நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை அல்ல? நீர் சுழற்சியோட படிநிலை அல்ல அப்படின்றது காய்ச்சி வடித்தல். மொத்தம் நம்ம நீர் சுழற்சி வந்துட்டு 3 நிலைகள் பார்த்தோம். அதில் ஒன்று தான் வந்துட்டு ஆவியாதல், அதுக்கப்புறம் ஆவி சுருங்குதல், அதுக்கப்புறம் மழை பொழிதல். ஆவியாதல் வந்துட்டு கடல், குளம், ஆறு இதிலிருந்து தண்ணி வந்து சூரிய வெப்பத்தினால ஆவியாகி போகிறது. அந்த மாதிரி ஆவியாகி போகிறது நீர்த்திவலைகள் மேகங்களாக மாறக்கூடியது வந்துட்டு ஆவி சுருங்குறது. அந்த மாதிரி மேகத்தில் இருந்து மழை வந்துட்டு கிடைக்கிறது வந்துட்டு மழை பொழிதல். ஸோ இதுதான் வந்துட்டு நீர் சுழற்சியின் 3 படிநிலைகள். மூன்றாவது கேள்வி, பின்வரும் முறைகளுள் நீராவியினை வளிமண்டலத்தினுள் சேர்ப்பது. நீராவியை வளிமண்டலத்தில் சேர்க்கக்கூடியது எது அப்படின்னா நீராவி போக்கு, மழை பொழிதல், ஆவி சுருங்குதல், ஆவியாதல். ஸோ வளிமண்டலத்தில் சேர்க்கக்கூடியது அப்படின்றது நீராவி போக்கும் ஆவியாதலும் தான். ஸோ அந்த மாதிரி சேர்த்த நீர் தான் வந்து சுருங்கி நமக்கு மேகமாக உருவாகும். மேகமாக உருவானது தான் மழைப்பொழிவை வந்துட்டு ஏற்படுத்தும். அதனால் நமக்கு வளிமண்டலத்தினுள் சேர்ப்பது எது அப்படின்னா நீராவி போக்கும் ஆவியாதல் தான். So option A. 4. நன்னீரில் சுமார் 30% நீர் எங்கே காணப்படுகிறது? நன்னீரில் வந்து 30% நீர் எங்கே இருக்குது அப்படின்னா நிலத்தடி நீர். மொத்தம் வந்து நம்ம நன்னீர் எவ்வளோ பார்த்தோம் அப்படின்னா 0.3% தான் பார்த்தோம். அந்த 0.3ல் வந்துட்டு நிலத்தடி நீர் வந்து 30%. 5. வீட்டில் நீர் சுத்திகரிப்பின் பொழுது பெருமளவு உவர்ப்பு நீர் வெளியேறுகிறது. வெளியேறிய உவர்ப்பு நீரினை மீள பயன்படுத்தும் சிறந்த வழி யாதெனில் டேஷ். அந்நீரினை செடிகளுக்கு நீரூற்ற பயன்படுத்தலாம். இதுதான் வந்துட்டு கரெக்டு, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. இயற்கையாக கிடைக்கும் நீரில் டேஷ் சதவிகிதம் நீர் மனிதனின் பயன்பாட்டிற்காக உள்ளது. 3%. 2. நீர் ஆவியாக மாறும் நிகழ்விற்கு ஆவியாதல் என்று பெயர். 3. நீரோட்டம் மற்றும் நீர் விநியோகத்தினை முறைப்படுத்தும் பொருட்டு ஆற்றின் குறுக்கே டேஷ் கட்டப்படுகிறது. அணை கட்டப்படுகிறது. 4. ஆறுகளில் பாயும் நீரின் அளவு டேஷ் காலங்களில் பெருமளவு அதிகமாக இருக்கும். எப்போ அப்படின்னா மழை காலங்களில். 5. நீர் சுழற்சியினை டேஷ் என்றும் அழைக்கலாம். ஹைட்ரலாஜிக்கல் சுழற்சி.
அதுக்கப்புறம் சரியா தவறா. முதல் கேள்வி, ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களில் காணப்படும் நீர் மனித குலத்தின் பயன்பாட்டிற்கு ஏதுவானதாக இல்லை. ஸோ இது வந்து தவறு. ஆறுகளில், ஏரிகள் அப்புறம் குளங்களில் கிடைக்கக்கூடிய நீர் தான் வந்துட்டு மனித குலத்தோட பயன்பாட்டிற்கு யூஸ் ஆகுது. ஸோ இது வந்துட்டு தவறு. 2, நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கும் இடம் கடல் ஆகும். ஸோ இது வந்துட்டு தவறு. நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கக்கூடிய இடம் கிடையாது, கடல் பரப்பை சந்திக்கக்கூடிய இடம் தான் வந்துட்டு கடல். இது தவறு. மூன்றாவது கேள்வி, சூரிய வெப்பத்தால் மட்டுமே ஆவியாதல் நிகழும். இது வந்துட்டு தவறு. 4, குளிர்வித்தலால் புற்களின் மீது பனி உருவாகும். இது வந்துட்டு கரெக்டு. மூன்றாவது கேள்வி வந்து சூரிய வெப்பத்தால் மட்டுமே ஆவியாதல் நிகழும். இது வந்து தவறு. சூரிய வெப்பத்தால் மட்டுமே வந்துட்டு நிகழாது. பொதுவாக வந்து நம்ம இப்போது தண்ணி சுடு தண்ணி வந்து காய்ச்சணும் அப்படின்னாலும் அதுலேயும் வந்துட்டு நீராவி வந்துட்டு வரும்ல, அதனால் இது தவறு. மட்டுமே அப்படின்றது தவறு. 5, கடல் நீரினை நேரடியாக பாசனத்திற்கு பயன்படுத்தலாம். கடல் நீரினை பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா கடல் நீரில் வந்துட்டு 3%க்கும் அதிகமாக வந்துட்டு உப்பின் தன்மை வந்து காணப்படுகிறது. அதனால் இது பயன்பாட்டிற்கு கிடையாது. அடுத்து வந்து பொறுத்துக. வெள்ளம். வெள்ளம் அப்படின்னா வெள்ளம் வந்துட்டு அதிகளவு மழை வந்துச்சு அப்படின்னா தான் வெள்ளம் வந்து ஏற்படும். 2, மேற்பரப்பு நீர். மேற்பரப்பு நீர் வந்துட்டு ஏரிகள். சூரிய ஒளி. சூரிய ஒளியினால் என்ன நிகழும் அப்படின்னா ஆவியாதல். மேகங்கள். மேகங்கள் வந்து நீராவி. அதுக்கப்புறம் உறைந்த நீர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா துருவங்களில் காணப்படும். அதுக்கப்புறம் ஒப்புமை தருக. மக்கள் தொகை பெருக்கம், நீர் பற்றாக்குறை, மறுசுழற்சி அப்படின்னா நீர் மேலாண்மை. ஸோ நீர் மேலாண்மையும் நம்ம எத்தனை இதுவாக பார்த்தோம் அப்படின்னா 2 இதுவாக வந்துட்டு பார்த்தோம். 2, நிலத்தடி நீர் டேஷ் மேற்பரப்பு நீர் ஏரி. மேற்பரப்பு நீர் ஏரி அப்படின்னா நிலத்தடி நீர் வந்துட்டு கிணறு. ஸோ நாம் வந்து இந்த லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சரும் பார்த்தாச்சு. அதே மாதிரி புக்கில் லைன் பை லைன் எடுத்த கொஷின் அண்ட் ஆன்சரும் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.